ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? ஒரு ஊர்ல பச்சை பசுமையா இருக்க ஒரு கிராமத்துல பெல்லாங்கிற ஒரு மந்திர பட்டாம்பூச்சி இருந்தது. பெல்லாக்கு அழகான நீல நிற ரெக்கைகள் இருந்தது. அப்புறம் அது ஊர்ல பறந்து மிதந்தபடி மகிழ்ச்சியையும் மந்திரத்தையும் பரப்பிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையில பெல்லா ஊர்ல இருக்கிற பூங்கால ஒரு அழகான பூ மேல உட்காந்துச்சு. அதோட மெல்லிசான ரெண்டு பக்கங்களை வச்சு அந்த பூவோட இதழ்களை தொட்டுச்சு. அது பெல்லாக்கு தெரியாமலே ஒரு பெரிய சம்பவங்களா தொடர்ந்துச்சு. அந்த பூ பெல்லா தொட்டதுனால மேஜிக்கல் ஆயிடுச்சு. அதனால திடீர்னு பிரகாசமா ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மெதுவான காற்று அந்த பூவோட மந்திரத்தை ஊர்ல இருக்கிற பழைய கடிகார கோபுரத்துக்கு எடுத்துட்டு போச்சு. அது பல வருஷங்களா வேலை செய்யவே இல்லை. மந்திரம் அந்த கோபுரத்தை தொடும்போது பழைய முட்கள் மறுபடியும் சுத்த ஆரம்பிச்சிச்சு. கடிகாரம் சத்தமா அடிச்சது. அந்த சத்தத்துல மிஸ்டர் ஹபிள், ஊர்ல பிரபலமான பேக்கரி ஓனர், அதிர்ந்து போயிட்டாரு. அந்த நேரத்துல அவர் பிரபலமான கேக் செய்ய கலவைய தயார் செஞ்சிட்டு இருந்தாரு. அந்த சத்தத்துல பயந்து போய் அவர் ஒரு முழு பைய கீழே சிந்தி விட்டுட்டாரு. அந்த மாவு பரவி பரவி சமையலறை முழுக்க மூடிடுச்சு. அதுல கொஞ்சம் மாவு காத்துல பறந்ததுனால அவரோட பூனை மஃபின் பயத்துல குதிச்சப்போ ஒரு தேன் ஜாடிய கீழே தள்ளி விட்டுருச்சு. அந்த தேன் ஜாடி பேக்கரியில இருந்து ரோடு வழியா வளைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. இத பார்த்த ஒரு ஆர்வமுள்ள அணில் நட்டி அசந்தே போயிடுச்சு. நட்டி தன்னோட ஒட்டுற கால்களால அந்த தேனை எடுத்துட்டு ஒரு மரத்துல ஏறி அதை மறைச்சு வச்சுச்சு. நட்டி சந்தோஷத்துல குதிச்சதுனால ஒரு கிளை சாஞ்சு அதுல இருந்த ஒரு பறவை கூடு கீழே விழுந்துருச்சு. அந்த கூடு நடந்து போற பாதையில விழுந்ததுனால ஒரு சின்ன பொண்ணு லில்லி தன்னுடைய பாட்டிக்காக ஆப்பிள்ஸ ஒரு கூடையில எடுத்துட்டு போயிட்டு இருந்தப்போ அதை பார்த்து பயந்து போயிட்டா. ஆப்பிள்ஸ் அவ கூடையில இருந்து கீழே விழுந்து உருண்டு ஓடுச்சு. உருண்டு போயிட்டு இருந்த ஆப்பிள் அந்த வழியா வந்த ஒரு நாய் ரஸ்டி மேல போய் மோதுச்சு. அதை பார்த்ததும் ரஸ்டி அங்க இங்க ஓடி அந்த ஆப்பிள்ஸோட விளையாட ஆரம்பிச்சிருச்சு.
லில்லியோட பாட்டி ஒரு பிரபலமான கண்டுபிடிப்பாளர். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாட்டிக்கு ஒரு புது மிஷினை கண்டுபிடிக்கிறதுக்கான யோசனை வந்துச்சு. அந்த மிஷினால இந்த எல்லா குழப்பத்தையும் சரி செய்ய முடியும், அப்புறம் நிறைய இடத்த சுத்தம் செய்ய உதவியா இருக்கும்னு நினைச்சாங்க. பெல்லாவோட ஒரு சின்ன தீண்டல்னால நடந்த எல்லா சம்பவங்களும் பாட்டிக்கு நைட்டு முழுக்க முயற்சி செஞ்சு ஒரு புது மிஷினை உருவாக்க உதவுச்சு. அதே மாதிரி கடினமா உழைச்சு விடியறதுக்குள்ள பாட்டி அந்த மிஷினை உருவாக்கிட்டாங்க. அடுத்த நாள் லில்லியோட பாட்டி புது மிஷினை ஊருக்கு காமிச்சப்போ எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அது பூங்காவை சுத்தம் செஞ்சுச்சு, பேக்கரிய சுத்தம் செஞ்சுச்சு, பொருட்களை சரியான இடத்துல வைக்க உதவி பண்ணுச்சு. அப்புறம் நட்டிக்கு அதோட தேனை கூட திரும்ப கிடைக்க வச்சுச்சு. ஊரு முழுக்க சுத்தமாயிடுச்சு. மக்கள் எல்லாரும் பூங்காவில ஒரு பெரிய திருவிழாவே கொண்டாடினாங்க. பெல்லா பூக்களுக்கு நடுவுல இருந்து இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தப்போ தன்னுடைய சின்ன தீண்டல் இவ்ளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறத பார்த்து ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த ஊர்ல இருந்த மக்கள் ஒரு சின்ன செயல் பெரிய நிகழ்வையே தூண்டிவிடும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. சந்தோஷத்துல பறந்துட்டே இருக்கிற பெல்லாக்கு லேசான தீண்டல் கூட அற்புதமான சாகசங்களை தூண்டிவிடும்னு புரிஞ்சிச்சு. அந்த கிராமத்துல ஒவ்வொரு பட்டாம்பூச்சியின் சிறகுகளோட படபடப்பும் உலகம் ஒன்னோடு ஒண்ணு இணைக்கப்பட்டிருக்குங்கிறத நினைவூட்டிக்கிட்டே இருந்துச்சு. இததான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இது மாதிரி கதைகள் நீங்களும் கேட்டிருக்கீங்களா? எங்களுக்கும் சொல்லுங்க. சீக்கிரம் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். பாய்.